பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நாலு நாளைக்கு நாலு விதமான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து காளான் சாதம் செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தாளிக்கிறதுக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சிருச்சு. இப்போது பச்சை மிளகாவும் சேர்த்துட்டேன், வெங்காயமும் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா செவர விட்டுடலாம். இப்போ செவந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் சாதம் வந்து உங்களுக்கு குழையாமல் வரும் பாருங்கள். இப்போ நான் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிடலாம். காளான் சேர்த்து வதக்கிட்டு அரிசியும் சேர்த்துட்டு அரிசி சேர்த்து நல்லா ரெண்டு விதக்கு வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்து இப்போது கரெக்டாக டைமில் தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நான் குக்கரை மூடி வைக்கிறேன். விசில் விடலை. தீ சிம் பண்ணிட்டு விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்தாக்கா உதிரியான சாதம் ரெடி. சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது வந்து லெமன் சாதம் செய்கிறேன் நான். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் போட்டு செய்யும்போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு வெடிச்சிருச்சு. உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. நான் காஞ்ச மிளகா தான் சேர்க்குறேன். நீங்கள் பச்சை மிளகா வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் காஞ்ச மிளகா தான் சேர்த்தேன். இப்போது நல்லா செவரட்டும். கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஏற்கனவே நான் சேர்த்தது வீடியோவில் வரல, அதனால் திரும்பவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது நான் ரெண்டு லெமன் எடுத்திருக்கேன். அது கூட ரெண்டு லெமனோட த எவ்வளோ இருக்கோ தண்ணி ஜூஸு அவ்வளவும் தண்ணி கலந்துக்கோங்க. இப்போது இதை வந்து கொதி வர ரேஞ்சில் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொதிக்குது, இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போது சாதம் வடித்து ஆற வச்ச சாதம் உப்பு சேர்த்துக்கினேன். சாதம் வடித்து ஆற வச்சது இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடாகவே சேர்த்துக்கிட்டேன், டைம் இல்லைன்றதுனால. நீங்கள் கொஞ்சம் முன்னாடியாகவே சாதம் வடித்து ஆற வச்சுருங்க. இப்போ நல்லா கலரியாச்சு. கொத்தமல்லி தூவி ரெடி ஆயிடுச்சு லஞ்ச் பாக்ஸுக்கு.
இப்போ அடுத்ததாக வந்து குடமிளகா சாதம் தான் செய்ய போகிறோம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் வந்து தனியாக, சோம்பு, சீரகம் இப்போது இதை வறுத்து எடுத்துக்கலாம் லைட்டாக. அதாவது செவரத்தை செவரணும்னு இல்லை, சூடு ஏற்றி எடுத்துக்கலாம். எதமான சூட்டில் சூடு ஏற்றி எடுத்துக்கலாம். இப்போது நான் வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டேன். வேர்க்கடலை கொஞ்சம் வறுப்படட்டும். கொஞ்சம் வறுப்பட்ட உடனே எள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பு எள் இருந்தாலும் பரவாயில்ல. இதை இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் காஞ்ச மிளகா காரத்துக்கு உங்களுக்கு எத்தனை வேணுமோ அது வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். பொடி பண்ணி தேங்காய் நல்லா ஈரம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம், குடமிளகா, தக்காளி, கான் கொஞ்சம் உளுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதெல்லாம் விதக்கிறதுக்கு தேவையான அளவு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துட்டு நான் கடலப்பருப்பும் காணும் இப்போ சேர்த்துக்கிறேன். இது நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் சேர்த்துறேன்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப சேவரணும்னு இல்லை, வெங்காயம் வெந்த மாதிரி இருந்தால் ஓகே. இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொடை மிளகா சேர்த்துக்கலாம். கொடை மிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். ரெண்டு விதத்துலேயே கொடை மிளகா வெந்துருச்சு. இப்போது மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். வறுத்ததெல்லாம் ஆற விட்டு ஜாரில் போட்டு பொடியை அரைச்சிட்டேன். தனித்தனியாக வறுத்தேன், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு இப்போ சேர்த்துட்டோம். இது போல் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாதம் போட்டு கலரிடலாம். சூப்பராக ரெடி. லஞ்சுக்கு ஆஃபீஸ்க்கும் ஓகே, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கும் ஓகே. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடுத்தது வந்து கேரட் சாதம் செய்ய போகிறோம். ஒரு வாணலை வச்சுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு காஞ்ச மிளகா தான் சேர்க்குறேன்.
வெங்காயம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் நாலு லஞ்ச் பாக்ஸுக்கு பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்துட்டேன். நல்லா வெங்காயம் செவரட்டும். இப்போது கேரட்டு பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் கேரட்டு ரெண்டு, அதாவது கால் கிலோ அந்த அளவு. அடுத்ததாக வந்து நான் ஒரே ஒரு சின்ன குடை மிளகா தான் கலருக்காக சேர்த்துக்கிறேன். இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போது இதெல்லாம் நல்லா விதைக்கலாம். அடுத்ததாக வந்து பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி இல்லைனாலும் சாஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் விட்டுருங்க. கறிவேப்பிலை புதினா சேர்த்துக்கிறேன் வாசனைக்கு. இப்போது இதெல்லாம் நல்லா விதங்கட்டும். இப்போது உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இது வந்து தனியாத்தூள், தனியா, சீரகம், மிளகு இதை வறுத்து அரைச்சி வச்சுட்டு இருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டேன். காரத்துக்கு இப்போ அதுதான் சேர்க்குறோம். காஞ்ச மிளகாவும் இதை அரைச்சி வச்ச தூளும் சேர்த்துட்டேன். இப்போது சாதம் வடித்து சூடாக இருக்குது, நீங்கள் ஆற வச்சு கலருங்க. ஆவி பறக்குது பாருங்கள் சாதத்தில். நீங்கள் சாதம் வடித்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டு கலர்னிங்கன்னா சாதம் உடையாமல் இருக்கும். கலரத்துக்கும் நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் வந்து வடித்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஆற விட்டு சேருங்க. சாதத்தில் வந்து கலர்றீங்க, சாதம் கலர போகிறீங்கன்னா உப்பு போட்டு வடிங்க. இப்போது சாதம் ரெடி ஆகிடுச்சி. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். லஞ்ச் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். ரெடி.